அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்களின் போராட்டம் எதிரொலியாக chennai ரிப்பன் மாளிகை முன்பு காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் எதிரொலியாக தற்போது chennai ரிப்பன் மாளிகை முன்பாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். தூய்மை பணியாளர்கள் மீண்டும் போராட்டம் நடத்துவார்கள் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரிப்பன் மாளிகை முன்பாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் எதிரொலியாக தற்போது chennai ரிப்பன் மாளிகை முன்பாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். அது தொடர்பான விவரங்களை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தூய்மை பணியாளர்கள் மீண்டும் போராட்டம் நடத்துவார்கள் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ரிப்பன் மாளிகை முன்பாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் ரிப்பன் மாளிகை முன்பாக கிட்டத்தட்ட 13 நாட்கள் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தியதன் எதிரொலியாக தற்போது ரிப்பன் மாளிகை முன்பாக காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், விவரம்.
கடந்த 31/7/2025 அன்று என்ன மாதிரியான பணியை தூய்மை பணியாளர்கள் செய்து கொண்டிருந்தார்களோ அதே பணியை மீண்டும் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்காகவும், தனியார் மயமாயத்தில் கைவிட வேண்டும், ஊதிய உயர்வு கொடுக்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வச்சு கிட்டத்தட்ட 100 நாட்களுக்கு மேலாக வந்து தூய்மை பணியாளர் போராட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்துட்டு இருக்கிறது. 150 நாட்களை தொட இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த தூய்மை பணியாளர்கள் நேற்று தினம் உச்சகட்டமாக அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிடக்கூடிய சம்பவத்திலையும், அதே போல மெரினாவில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞருடைய சமாதியை வந்து முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அவர்கள் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் பல மண்டபங்கள்ல வந்து அவர்கள் அடைக்கப்பட்டிருந்தாலும் மாலை 6 மணி அளவுல வந்து அவர்களை வெளியேற்றினாலும் மாலை 6 மணிக்கு மேல இரவு 12 மணி சமயத்துல ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்டிருந்தாங்க. இந்த ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்ட போது காவல்துறையினர் அவர்களை வந்து வலுக்கட்டாயமா கைது செய்து அவர்களை வந்து மீண்டும் பல்வேறு chennaiயில கிட்டத்தட்ட 12 இடங்கள்ல வந்து மண்டபங்கள்ல அவங்களை வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. இன்று மாலை 6 மணிக்கு அவர்கள் அனைவரும் விடுவிக்கப்படக்கூடிய ஒரு சூழல்ல தான் இன்றைய தினம் உழைப்போர் உரிமை இயக்கம் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது அவர்கள் அனைவரும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாலும் அவர்கள் வெளியிடும் பொழுது முதலமைச்சர் புத்தாண்டு பரிசாக தங்களுக்கு தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றக்கூடிய செய்தியை வெளியிட்டால் மட்டுமே நாங்கள் இந்த இடத்துல இருந்து கலந்து செல்வோம், இல்லை எங்கள் போராட்டம் தொடரும் என்று சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் இன்றைய தினம் மீண்டும் ரிப்பன் மாளிகை முன்னாடி வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இதுவும் மிகப்பெரிய பிரச்சனையாக செய்து விடுவார்களோ என்ற அச்சத்துல காவல்துறையினர் வந்து ரிப்பன் மாளிகை முன்பாக குவிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து கைது செய்யக்கூடிய வாகனத்தோடையே வந்து ரிப்பன் மாளிகை முன்னாடி இருக்கிறது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவர்கள் வந்து அந்த இடத்துல போராட்டம் ஏற்பட்டு விடக்கூடாது, போராட்டம் நடந்துவிடக்கூடாது என்ற ஒரு அச்சத்துல வந்து காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் தான் இப்போ ரிப்பன் மாளிகை முன்னாடி வந்து அரங்கேறிட்டு இருக்கு. மாலை 6 மணி சமயத்துல ஒருவேளை அவர்கள் விடுவிக்கப்பட்டால் ஒரு சிலர் அங்கிருந்து வெளியேறாமல் தொடர் போராட்டத்தில் அங்க ஈடுபட்டாலும் அடுத்தது எங்க நடந்து விடுமோ அப்படின்ற ஒரு அச்சத்திலேயே வந்து குறிப்பா ரிப்பன் மாளிகை மட்டும் இல்ல, சென்னையில முக்கியமான இடங்கள்ல வந்து காவல்துறையினர் மீண்டும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபடாதவாறு குவிக்கப்பட்டிருக்கிறாங்க, பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே மார்க்கெட் பிரைஸ் 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.